எல்லாரும் கையை வந்து சொல்லுங்க, கர்த்தருடைய ஆவி எங்கேயோ, கர்த்தருடைய ஆவி எங்கேயோ, அங்கே விடுதலையும் உண்டு, சொல்லுங்க, கர்த்தருடைய ஆவி எங்கேயோ, அங்கே விடுதலையும் உண்டு, கர்த்தருடைய ஆவியானவர் இங்கே இருக்கிறார்.
கர்த்தருடைய ஆவி எங்கேயோ, கர்த்தருடைய ஆவி எங்கேயோ, அங்கே விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ, அங்கே விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவியானவர் இங்கே இருக்கிறார்.
இங்கே எனக்கு விடுதலை, என் மேல கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறார்.
இங்க எனக்கு விடுதலை. என் மேலே கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறார்.
எனக்கு விடுதலை,
எனக்கு விடுதலை.
Thank பண்ணுங்க, thank பண்ணுங்க, thank பண்ணுங்க, thank பண்ணுங்க.
ரதல ரபா கத ரபா ரபபஹா ஷரகத ரபா பாபா ரே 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 ரியாந்தரா ரே மாபா கதமா ரே ஷோ.
ரோட்டா ராஷோ கரபா ராக்கா யோட்டலப ரோட்டா சேத்தோ சோட்டரபா. நல்ல வாயை திறந்து அந்நிய பாஷைகளை பேசு, கட்டுகள் இல்லாத பேசுங்க. ஆண்டவரே, புதிய புதிய பாஷைகள் வரட்ட ராஜா.
ஆமென்.
New language Lord, I release new language.
Ray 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 லோகோசோ ரே பாபா பாபா ஷா பாபா பாபா பா ரகபா.
புது பாஷைகளை, புது பாஷைகளை இயேசுவின் நாமத்தினால ரிலீஸ் பண்றப்பா, ரிலீஸ் பண்றேன்.
எஸ்.
Ezekiah Francis பல பாஷைகளை ரிலீஸ் பண்றார். இப்போ நமக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னது? தாய்மொழி, இங்கிலீஷு, ஹிந்தி, மற்ற பிரெஞ்சு, இந்த மொழிகள் நமக்கு தெரியும். நமக்கு தெரியாத பாஷையில் பிரான்சிஸ் அவர்கள் வச்சிருக்கார். அதை ஊழியர்கள், பல ஊழியர்களை கூப்பிட்டு மீட்டிங் போறார். அந்த ஊழியர்கள் மத்தியில் அவர் பேசுறாரு. என்னென்ன பல புதிய பாஷைகளை நான் ரிலீஸ் பண்றேன், நீங்க பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவரை வந்து ஒரு நம்பர் 1 ஜோக்கர் Ezekiah Francis அவர்கள் ஒரு நம்பர் 1 ஜோக்கர். அந்த ஜோக்கருடைய பிரசங்கத்தை கேட்க வந்து உட்கார்ந்திருக்கிறார்கள் இந்த ஜோக்கர்கள். இந்த மாதிரி ஒரு ஜோக்கர்கள் தான் அதிகமாக்கி கொண்டு போகிறார்கள் இந்த உலகத்திலே, கிறிஸ்துவ உலகத்திலே. ஒரு மக்களுக்கு பயன்படாத, வாழ்க்கைக்கு உதவாத விஷயத்தை தான் இன்னைக்கு இவர்கள் எல்லாம் சொல்லின்னு இருக்காங்க வேதத்திலிருந்து. மனிதன் இங்கே வறுமையிலும் வியாதியிலும் அடிபட்டு நொந்து நூலாகி கொண்டிருக்கிறார்கள் இன்னைக்கு. எப்படி இன்னைக்கு வியாதியால போயிட்டு மருந்துக்கு மாத்திரைகள் செலவு பண்ணிட்டு கையை வெறுங்கையோடு திரும்பி வர்றாங்க இன்றைய மக்கள். அழுகுரலும் கூக்குரலுமா குடும்பங்கள் நிற்கதியா நிற்கிறது. அதற்கெல்லாம் ஒரு தீர்வு சொல்ல மாட்டார் Ezekiah Francis அவர்கள். வறுமையில் வாடுகிறார்கள். சொந்த வீடு இல்லை, என்ன ஒரு சென்ட்டு கூட ஒரு சொந்த வீடு இல்லை, சொந்த நிலம் இல்லை, விளை நிலமும் இல்லை, குடியிருக்க வீடு இல்லை. இப்படியெல்லாம் ஒரு அனாதைகளாக திரிகிறார்கள் என்று கிறிஸ்தவர்கள். அனாதைகளாக திரிகிறார்கள் கிறிஸ்தவர்கள். கைவிடப்பட்டு விட்டார்கள் என்ற கிறிஸ்தவர்கள். ஒரு நல்ல விஷயங்களை இவர்கள் சொல்வதில்லை. மனித வாழ்க்கைக்கு, மனிதனுடைய வளமான வாழ்க்கைக்கு இவர்கள் வழி சொல்வதில்லை.
அந்நிய பாஷை, அந்நிய பாஷை என்ற பெயரில் செய்கிற அட்டுழியங்கள், அட்டகாசங்கள் தான் இவைகள். பைபிளிலே சொல்லப்பட்டிருக்கிற அந்நிய பாஷை என்ற ஒரு வார்த்தையை வைத்துக் கொண்டு இவர்கள் இன்னைக்கு மக்களை அலைகழித்துக் கொண்டிருக்கிறார்கள். யாரு? Ezekiah Francis போன்றவர்கள் மக்களை அலைகழித்து அவருடைய சக்தியை இழுத்து கொண்டிருக்கிறார்கள். சக்தியை ஸ்டா வச்சு உறிந்து கொண்டிருக்கிறார்கள். சபை என்ற பெயரில் கட்டிடங்களில் வர வைத்து அவருடைய மக்களுடைய சக்தியை ஸ்டா வைத்து, அவருடைய சரீர சாரத்தை ஸ்டா வைத்து உறிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இரத்த குடிக்கும் தந்திர பேய்கள் Ezekiah Francis போன்றவர்கள். இந்த கட்டிட சபையை நம்பிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிற மக்களுக்கும் மக்கள் இன்றைக்கு கைவிடப்பட்டவர்களாக நிற்கிறார்கள். வறுமையிலும் வியாதியிலும் குடும்ப பிரச்சனையிலும் சிக்கி தவிக்கிறார்கள். நண்பர்களே, சற்று சிந்திப்போம். இப்போ அந்நிய பாஷைன்னு சொல்றாரு. இந்த அந்நிய பாஷை, இவர் சொல்ற அந்நிய பாஷை எடுத்துட்டு போயிட்டு போய் அரசாங்கத்தில் பேசி காட்டினா வேலை கொடுப்பாங்களா? அந்நிய பாஷை, இவர் சொல்ற அந்நிய பாஷை எடுத்துன்னு போய் கலபல கலபலன்றாரு வச்சுக்கோ. அந்த பாஷை எடுத்து போய் இன்டர்வியூக்காக நம்மளை இன்டர்வியூ பண்றாரு அரசாங்க வேலைகளை, அவர்கிட்ட பேசி காட்டினா வேலை கொடுத்துருவாரா? இந்த மாதிரி வாழ்க்கைக்கு உதவாத ஒரு வேலைகளை தான் இந்த வேதத்திலிருந்து Ezekiah Francis அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். மனிதனுக்கு ஒரு துளியும் பயன்படாத விஷயங்களை வேதத்திலிருந்து விளக்கிக் கொண்டிருக்கிறார் Ezekiah Francis அவர்கள். நண்பர்களே, இது போன்ற கள்ள தீர்க்கதரிசிகளை, கள்ள போதகர்களை நம்ப வேண்டாம். இவர்கள் செய்வதெல்லாம் மனித வாழ்க்கைக்கு விரோதமான விஷயங்களை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். மனித வாழ்க்கையை மனித வாழ்க்கையானது இன்றைக்கு தடைபட்டு கொண்டு போயிருக்கிறது. மனித வாழ்க்கை இன்று வளர்ச்சி அடையாமல் தடைபட்டு போயிருக்கிறது. இப்போ இந்த கல்வியை மையமாக வைத்துதான் எழுதப்பட்டது பைபிள். இந்த கல்வியை பற்றி இவர்கள் அறியவில்லை. அதனுடைய ரகசியத்தை இவர்கள் Ezekiah Francis அறியவில்லை. அதனால் அந்நிய பாஷை என்றால் ஏதோ யாருக்கும் புரியாத பாஷை தான் அந்நிய பாஷைன்னு பேசுகிறார் யார்? Ezekiah Francis. ஆனால் இங்க அந்நிய பாஷை என்று பைபிள் சொல்வது நம்முடைய தாய்மொழியை தவிர மற்ற மொழிகள் எல்லாம் அந்நிய பாஷைகள், அந்நிய மொழிகள். அதை நாம் கற்றுக்கொண்டால் தான் ஆங்கிலம், ஹிந்தி, இங்கிலீஷ், இந்த மாதிரி பிரெஞ்சு, ஜாப்பனீஸ், கனடா, இந்த மாதிரி பல மொழிகள் உலகத்தில் இருக்குது. நம்மால் எவ்வளவு மொழிகள் கற்றுக்கொள்ள முடியுமோ அத்தனை மொழிகளையும் கற்றுக்கொள்ளலாம், எந்த தவறும் இல்லை. இப்போ ஒரு இந்த வாழ்க்கை எப்படி கல்வி மையமாக வச்சது எழுதப்பட்டது நான் சொல்றேன், அதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. தாவீது என்பவர் யுத்தத்துக்கு போறார். தாவீதுக்கும் கோலியாத்துக்கும் சண்டை. தாவீதுக்கும் கோலியாத்துக்கும் சண்டை. தாவீது வந்து அந்த கோலியாத்தை யாராலையும் அழிக்க முடியல. அப்போ அண்ணன் தம்பி, இவருடைய அண்ணன் தம்பி எல்லாம் போய் கோலியாத்து கூட சார்ந்த பாளையத்தில் இறங்கி சண்டை போடுறாங்க. கோலியாத்தை இவங்களால ஜெயிக்க முடியல. தாவீது என்ன செய்யறாரு, அண்ணன்கள் என்ன பண்ணாங்க, என்ன ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கறதுக்கு வர்றாரு. அப்போ பார்க்கும்போது எல்லோரும் தோற்று ஓடுற நம்ம ஆட்கள், அவருடைய ஆட்கள் எல்லாம் இஸ்ரவேலர் தோற்று ஓடுறதை பார்க்குறாங்க. பெலிஸ்தியர் கை ஓங்குது. யாரால? இந்த கோலியாத்தால. இந்த தாவீது என்ன செய்யறாரு, ராஜா கிட்ட போய், ஐயா நான் போய் இந்த கோலியாத்தை ஒரே அடி அடிச்சு காலி பண்ணிடுறேன், என்ன அனுப்புங்க. ஏம்பா தம்பி நீ ரொம்ப சின்ன பையனாகிற, உன்னால் முடியாது தம்பி அப்படின்னு. இல்லை இல்லை, நான் என்னுடைய கர்த்தருடைய பலன் என்கிட்ட இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போ போகும்போது எல்லா அந்த போர் வீரனுக்குரிய எல்லா மார்க்கவசம், தலையில் கவசம், கேடகம் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க, கத்தி எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. இவரே சரி, ஐயா இதெல்லாம் என்னால் தூக்கி நான் நடக்க முடியாது, இதெல்லாம் எனக்கு வேணாம், நான் போயிட்டு கோலியாத்தை அடிச்சுட்டு வரேன், நான் ஜெயிச்சுட்டு வருவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். போகும்போது இவர் கையில் என்ன இருந்தது? ஒரு கவன் கல் இருந்தது. கவன் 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 சுற்றி அடிப்பாங்க. ஒரு குருவியோ காக்காவையோ இந்த கல்லில் வச்சு அடிக்கும் போது அது சரியாக போய் படும். நான் எல்லாம் பயன்படுத்திக்கிறேன் இந்த கவனை கல்லை. எங்கள் வயலில் வந்து கம்பு போடுவோம், கம்பு விளைய வைப்பாங்க. அப்போது அது ஆள் கம்புன்னு என்னோட உயரமாக இருக்கும் அந்த கம்பு செடி. ஏன்னா கம்பு அதுக்கு மேலே கதிர் இருக்கும். அந்த கதிரை வந்து குருவி காக்காலாம் கடிச்சிட்டு அணில் இது கிளியெல்லாம் கடிச்சிட்டு போகும். அப்போது அந்த கவன் கல்லை வச்சு நாங்கள் அடித்து அடித்து விரட்டுவோம். இந்த மாதிரி இந்த கவன் கல் அவ்வளோ துல்லியமாக இப்போ நாங்கள் உபயோகித்திருக்கிறோம். அந்த கவன் கல்லை இந்த தாவீது வச்சிருக்காரு. ஆனால் இந்த காலத்தில் தாவீது இந்த காலத்தில் யாரும் கவன் கல் வச்சுன்னு தான் எனக்கு தெரியல. கம்பை விளைவிக்கிறது குறைஞ்சி போச்சே. எங்கள் பகுதியிலெல்லாம் கம்பு விளைவிக்கிறது கிடையாது, பல வருஷம் ஆச்சு. இந்த மாதிரி தாவீது என்ன செய்யறாரு, அந்த கவன் கல்லை எடுத்துட்டு போறாரு. கவனை எடுத்துட்டு போறாரு. ஒரு ஆறை கடந்து, ஒரு ஆற்றை கடந்து அந்த கோலியாத்துக்கிட்ட சண்டைக்கு போகணும். பெலிஸ்தர் அந்த பக்கம் நிற்கிறாங்க, ஆற்றுக்கு அந்த பக்கம், இஸ்ரவேலர் இந்த பக்கம் நிற்கிறாங்க. அந்த ஆற்றை கடந்து தாவீது போறாரு. போகிற வழியில ஒரு 5 கற்களை எடுத்துக்கிறார். 5 கற்களை எடுத்துக்கிறார். எடுத்துட்டு போய் ஒரு கல்லை கவனில் வச்சு ஒரே அடி அடிக்கிறார். இது எதை குறிக்குதுன்னா, இந்த கல் எதை குறிக்குதுன்னா கல்வியை குறிக்குது. இந்த கல்வியை குறிக்குது. இந்த ஒரே ஒரு இந்த கல்வி எனும் கல், அந்த ஒரே ஒரு கல்லால கோலியாத்து விழுந்துடும். அப்போ இந்த கல்வி என்பது பாஷைகளை குறிக்கிறது. நம்முடைய தாய்மொழி இல்லாத மற்ற பாஷைகளை குறிக்கிறது. அதை நாம் கற்க வேண்டும், அதை நம்முடைய அறிவிலை ஏற்ற வேண்டும், அதை பயன்படுத்த வேண்டும். அப்போதுதான் நமக்கு வாழ்க்கையில உயர்ந்த ஸ்தானங்கள் கிடைக்கும், நல்ல வேலை வாய்ப்பு, அரசாங்கத்தில் நல்ல வேலை வாய்ப்பு கூட கிடைக்கும். இந்த விஷயத்தை எல்லாம் இதுவரைக்கும் யாராவது சொல்லியிருக்காங்களா நண்பர்களே? இந்த Ezekiah பிரான்சிஸ்க்கு பைபிள் ரகசியமும் தெரியாது, மறைபொருளும் தெரியாது, கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றி தெரியாது. அந்நிய பாஷை அந்நிய பாஷை என்று ஏதோ உளறிக் கொண்டிருக்கிறார். யாரு? Ezekiah Francis. அது போன்ற மற்றவர்களை உளர வைக்கிறார். இவர் பெரிய பெரிய இவர் ஒரு கோமாளி.
கோமாளி பல ஏமாளிகளை வைத்து வேடிக்கை காட்டிக் கொண்டிருக்கிறார் இந்த ஜோக்கர். இந்த மாதிரி மக்கள் இன்னைக்கு இவருடைய தந்திர பேச்சுகளை கேட்டு இன்னைக்கு வாழ்க்கை வீணாகி போய்விட்டது. இந்த பைபிளானது கல்வி மையமாக வைத்து எழுதப்பட்டது. நான் எத்தனையோ வீடியோ, பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன். இதுதான் சீக்ரெட்டு. எப்படி எவ்வளோ அழகாக விளக்கினேன். இந்த மாதிரி நமக்கு வாழ்க்கைக்கு பிரயோஜனமான விஷயத்தை இதை மையமாக வச்சு இவங்க விளக்குறது கிடையாது. அவர் கோலியாத்து போனாரு, அடிச்சாரு, அவர் விழுந்துட்டா, ஓ பாரு கர்த்தருடைய வல்லமை எப்படி இருக்குது, அவர் பராக்கிரமசாலி யார் கர்த்தர் அப்படின்னு கர்த்தருடைய பெருமை பேசின்னு இருப்பாங்க. நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயம் என்ன? அது பைபிளுடைய கருப்பொருள். அதுக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன சொல்லுது, நம்முடைய கருத்தான வாழ்க்கைக்கு வேத பைபிள் கருப்பொருள் என்ன சொல்லுது, இதை பற்றியெல்லாம் எந்த பிரசங்கியாரும் சொல்றது கிடையாது. இந்த பைபிளை ஒரு பைத்தியக்காரத்தனமாகவே மாற்றினான். இந்த பைபிள் ஒரு பைத்தியக்காரங்கிட்ட மாட்டிக்கிச்சு. பகுத்தறிவு பைபிள் வந்து பைத்தியக்காரன் கையில் போயிடுச்சு. அதனால இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை சீரழிஞ்சு சின்னாபின்னமாக மாறிவிட்டது நண்பர்களே. இது போன்ற தவறான தகவல்களை கொடுத்திருக்கும் நண்பர்களை விட்டு விலகுவோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.